ஈழம் இலங்கையில ரெண்டு இடம் இருக்குன்னா, ஒன்று சிங்களம் இன்னொன்று ஈழம்னு ரெண்டு இனம் இருக்குன்னா ஈழத்து பக்கம்தான் அவங்களுடைய சார்பு நிலையை வெளிப்படுத்துறாங்க. இப்போ அவங்கள சிங்களம்னு சொன்னா நீங்க ஒரு வார்த்தை தான் அப்படின்னாலும் கூட, அல்லது ரெண்டு பேரையும் சேர்த்து இலங்கைன்னு சொன்னா அவங்க ஊண்டாகிறாங்க, காயப்படுறாங்க. இலங்கை தமிழர்களாவது சொல்லுங்க அப்படின்னு ஐநாவில் கேட்குறாங்க. இந்த ஒரு சொல்லுனா கூட அந்த சொல் மாறும் பொழுது அந்த இனத்தினுடைய அடையாளம் அல்லது பெயர் அப்படிங்கிறது மாறுது இல்லைங்களா?
அதான் அது வந்து ஒன்றும் இல்லை, நீண்ட காலமாக திராவிடர் இயக்கத்திலேருந்து வந்ததுனால, நீதி கட்சி காலத்துலேருந்து வந்து இந்த ஆட்சி கூட முதல் முதல்ல சொல்லும்போது திராவிட மாடல் ஆட்சின்னாங்க. ஏன்னா நீதி கட்சி காலத்தில் 1920லேருந்து 36 வரைக்கும் இந்த சமூக நீதி நல்லா கராராக 100 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
ஓ, அதை குறிப்பிடுவது தான் திராவிட மாடல்.
அதற்காக தான் அதை திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார்களே வழிய.
அதாவது அந்த ஒர்க்கிங் சிஸ்டத்தை குறிப்பிடுறதுக்காக.
ஆமாம், அந்த ஒர்க்கிங் சிஸ்டத்தை குறிப்பிடுறதுக்காக தான் திராவிட மாடல் ஆட்சின்னு முதல்ல வந்தது.
இன்றைய தமிழ் சூழல்ல மேல்மா ஒரு அப்படிங்கிற ஊர்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த 13 ஊர் மக்கள் விவசாய நிலத்தை எடுத்துட்டு சிப்காட் இண்டஸ்ட்ரி கொண்டு வராங்க.
ம்.
ஏற்கனவே நாகப்பட்டினத்தில் CPCL அந்த போராட்டம், வடலூர்ல பன்னாட்டு பெருவெளி மையம் அமைப்பதற்கு எங்கள்கிட்ட அனுமதி வாங்கலன்னு பார்வதிபுரம் மக்கள், இது இங்கே பரந்தூர் விமான நிலையம் 1000 நாளா.
ம். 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 பரந்தூர்.
இப்படி இது எதையுமே திராவிடம் பேசுறவங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையா முன்வைக்கிறதே இல்லைங்களே.